கிடையாது. இந்த சேனலில் வரும் அனைத்தும் கேரளா மாநிலத்தினுடைய கணிப்பு மட்டுமே. பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமையுடைய ஜாக்பாட்டுடைய கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம். இந்த ரிசல்ட்டை பொறுத்த பிறகு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு இதுதான் பாருங்கள் இன்னத்த ரிசல்ட்டு. ஒரு அதிரடியான அற்புதமான வின்னிங்ஸ். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது. ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு இருக்குது, எல்லாம் மாறி இருக்குது. ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி நாலு இருக்குது. தொண்ணூற்றி மூணாந்த வின்னிங்கு, தொண்ணூற்றி ரெண்டாந்த வின்னிங்கு. அற்புதமான அதிரடியான கெஸிங். அதே போல் இருபத்தி நாலு இருக்குது, இருபத்தி மூணாந்தா ஒரு அதிரடியான வின்னிங்ஸு. த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் இருபத்தி நாலு இருக்குது, இருபத்தி மூணாந்த வின்னிங்கு. நம்பிக்கையான கெஸிங் பாருங்கள். இருபத்தி ஆறு இருக்குது, ஆனால் இருபத்தி மூணுக்கு வின்னிங்கு. அதிரடியான கெஸிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் நாளை அஞ்சு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆல் போர்டு நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா A board, B board, C board. A board, B board, C board பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் கொடுக்குறேன், அஞ்சாம் நம்பர் கொடுக்குறேன். பி போர்டு ஒன்று, அப்படி இல்லைன்னா சைபர். சி போர்டு பொறுத்த வரைக்கும் நாலு, அப்படி இல்லைன்னா அஞ்சு. அடுத்து A B C, A B B C A C, B A B B C A C பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது கொடுக்குறேன், முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தொம்பது முப்பத்தி ஏழு தொண்ணூற்றி ஆ தொண்ணூறு இருபத்தி இருபது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு பதினாலு ஐம்பத்தி ஒன்று. அதே போல் ஏபிபிசிஏசி த்ரீ நம்பர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏபிசி பொறுத்த வரைக்கும் ஆறுநூற்றி நாற்பத்தி ஒன்று பார்த்தீங்கன்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது, அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது, நூற்றி பதினேழு, அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி ஏழு, அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நானூற்றி அஞ்சு. ஏபிபிசிஏசி பொறுத்த வரைக்கும் இதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.